காலையில என்ன அழகா பூ பூத்து கிடக்கு, பார்க்கவே என்ன சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பத்தியா? காலையிலே சூப்பரா இருக்கு. பூவை ரெண்டு பறிச்சு இந்த கொண்டையில வச்சா என்ன அழகா இருக்கும். இந்த பிள்ளை இருக்கிறது வந்து இந்த செடிக்கெல்லாம் ஒரு தண்ணி ஊற்றினா நல்லா பூ பூக்கும் பத்தியா? பூ பூக்க பார்த்தாலே என்ன ஆசையா இருக்கு. ரெண்டு தண்ணியை ஊற்ற மாட்டேங்குவோ, மழை பெஞ்சாதான் உண்டு. வாசலே என்ன அழகா இருக்கு, நல்ல வண்ண வண்ணமா பூ பூத்து போய் கிடக்கு. ராணி, ராணி வா சுவாமி, என்ன அந்த பக்கத்து வந்திருக்க காலையிலே? என்னத்த சொல்லுது ராணி? அன்னைக்கு நான் கோழியை காணோன்னு தேடிட்டு வந்தேன்ல, அன்னைக்கு வசந்தி உன் கூட தானே இருந்தா? நான் கேட்கும்போது ஊமை கொட்ட மாதிரி வாயை திறக்காம அப்படியே தானே நின்றுட்டு இருந்தா. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஏன் சுவாமி இப்படி கோவமா இருக்க? என்னாச்சு காலையில? ஏதாவது பிரச்சனையா? என்னது பிரச்சனையா? என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாத ராணி நீ. அந்த வசந்தி தான் என் கோழியை பிடிச்சி தின்னு இருக்கா. நல்ல அடையாளம்லாம் தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவன் மாட்டினால இந்த ஊர்லயும் அவளை காரி துப்பம்படி பண்ண மாட்டேன் நானே. என்ன கொழுப்பு பத்தியா திருட்டு கோழி பிடிச்சி திங்க சொல்லுது அவளுக்கு. அப்படி உள்ளவ வேற ஏதாச்சும் திங்கணும். என் விட்டு கோழி தான் கடிச்சிச்சே. சிவகாமி நல்லா விசாரிச்சியா? வசந்தி அந்த மாதிரி ஆள் கிடையாது பாத்துக்க. அது மாதிரிலாம் செய்யாது அந்த பிள்ளை. என்ன நடந்துச்சுன்னு நல்லா விசாரிச்சியா? இல்லை எவ்வளாச்சும் ஏதாச்சும் தெருவில் சண்டை முட்டி விடுறதுக்காக எதுவும் சொல்லி விட்டுருப்பா. அதை கேட்டுட்டு எதுவும் பேசாத. நல்லா தீர விசாரிச்சு பேசு. ஆமா சொல்லிட்டேன். என்னத்தை விசாரிக்கிறது? நல்லா விசாரிச்சாச்சு. நல்லா அவ கையும் களமா மாட்டுனா. இன்னைக்கு இருக்குல்ல காரி இவன் முகரையில நான் துப்ப மாட்டேன். என் கோழி தின்னதுக்கு அவ பதில் சொல்லி ஆகணும். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு. இந்த தெருவு இன்னைக்கு நார போகுது பாத்துக்க. எவ்வளவு கொழுப்பு அவளுக்கு. என் வீட்டு கோழி மேய போனதை பிடிச்சி அடிச்சு ஆக்கி தின்னு இருக்கா. ஒரு வார்த்தை நான் அவளை ரெண்டு நாளா தேடிட்டு கிடக்கேன் பைத்தியம் குளிச்சரிக்க மாதிரி. அவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாளா? இன்னைக்கு இருக்குல்ல. சிவகாமி அது மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டா. என்ன ஏதாட்டு நல்லா போய் கேட்போம். எதுவும் பேசாத சிவகாமி, நம்ம ஒரே ஊர்ல இருக்கோம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு எதுக்கு நாளை பின்ன மூஞ்சி முதல்ல முழிக்கணும். இந்த மாதிரி பேசாத. என்ன அவள்கிட்ட என்ன ஏதுன்னு நானும் கேட்கறேன். வா போவோம். என்ன கேட்கவா செய்யணும்? இன்னைக்கு பாரேன் என்ன ஆகுது. நானும் இந்த சிவகாமி யாருன்னு இன்னைக்கு இந்த தெருவு பூரா தெரியும். அதுக்கப்புறம் தானே இருக்கு. என்ன கரும்பாடுபட்டு அந்த கோழியெல்லாம் நான் வளர்க்கேன். கோழி பிய்ய அள்ளுறது நானு. நல்லா வாய்க்கு ருசியை திங்கிறது அவளோ. அவளை கஷ்டப்பட்டு வளர்க்குறவன் வளர்த்து திங்கணும். அவராட்டு கோழி தான் நல்லா ருசிக்குதோ? இன்னைக்கு நல்லா ருசிக்கும்ல. இன்னைக்கு படுற பாட்டில் அவ என்ன ஆக போறான்னு பாரு. ஐயோ, இவள்கிட்ட வீட்டு கோழிவா பிடிச்சி திங்கணும். என்ன ஏச்சி ஏசியா என்ன நடந்துச்சுன்னு வேற தெரியல. ஏதாவது ஆளுக்கு ஆளு மயிறு பிடிச்சண்டை போட்டு கிடக்க போறாளுவோ. போய் பாப்போம் என்னான்ட்டு. ஏன் தான் இவளுக்கு ஆவாத வேலை? வசந்தி இருக்காளே. ஐயோ, குழம்பு வேற அடுப்புல போட்டுட்டு வந்தனே. ஏ சத்தியா, அடுப்புல குழம்பு கிடக்கு, அதை மட்டும் துணியை பிடிச்சி இறக்கி வச்சிருட்டி, இந்த வந்துடுறேன் நானு. இவளும் பேசியா அவளும் பேசுவா. என்ன பண்ணிட்டு கிடக்க போறான்னு தெரியல. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். அது வேற ஒருத்திக்கு ஒருத்தி பேசி மானக்கடா ஆக போகுது.
என்ன கொழுப்பு இருந்தா என் வீட்டு கோழியை பிடிச்சி தின்னுருப்பான். அவ வாயில் இன்னைக்கு வசம்ப வச்சு தேய்ச்சிட மாட்டேன். பாருடி பாரு, இன்னைக்கு தெரியும் இந்த சிவகாமி யாருன்னுட்டு. ஆ, என் வீட்டு கோழியை உனக்கு திங்க நேரம் கிடச்சிச்சோ? போய் பிய்யா திங்கது. அவளை சுவையா திங்கணும்னா என்ன தும்முறு இருட்டி வார உன் நாலு முடிய பிடிச்சி நான் ஆயல. இன்னைக்கு நான் பொம்பளையே கிடையாது பார்த்து. ஏன் அவளுக்கு என்ன கைகாலம் நொண்டியா போச்சோ? போய் உழைச்சி வாங்கி திங்கது. அவளை சுவையே இறைச்சி திங்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அடுத்த வீட்டு கோழியை பிடிங்கிதான் திங்கணுமா? இருட்டி இரு, வந்து ஒன்று வச்சுக்கேன் இரு. நான் என்ன அரும்பாடுபட்டு வளர்க்கேன் ஒரு கோழி ஏண்டா, என்ன அரும்பாடுபட்டு வளர்க்கேன் ஒரு முட்டை தின்னு பார்க்கா என்னால் முடியலை. ஆ, இவெல்லாம் தின்னு பற்றி எனக்கு என்ன ஆக போகுது? அவள் கறியில் கேடு வர திருட்டு கோழியை திங்கதான் கடந்துக்கிட்டு அலையிறாளோ? என்ன பத்திமா, என்ன சேவாம இன்னைக்கு பார்த்தா ஒரே வேகமாக இருக்கு, ஏதோ புலம்பிக்கிட்டே போறாப்புல இருக்கு. என்னடி ஆச்சு? அதை ஏன்க்கா கேட்குறியே? என்ன ஆச்சு தெரியுமா? ரெண்டு மூணு நாளாக அவ வீட்டு கோழியை காணான்னு தேடிக்கிட்டே கிடந்தாவ. ஒரு வார்த்தை யாருமே சொல்ல கிடையாது. ஒருத்த கூட மூச்சு விடல, முரடு திறக்கல. இந்த அக்காவும் தெரு பூரா அலசி தேடினாவள கோழியை காணலன்ட்டு விட்டாச்சு. பார்த்தா இப்போ யாரு தின்னதுன்னு தெரியுமா? அவ விட்டு கோழியவா பிடிச்சி தின்னாவ? யாரு தின்னது? சும்மாவே சிவகாமி நல்லா ஏசுவா. இதில் சலங்கையை வேற கட்டிட்டுட்டாளுல. இன்னைக்கு தெருவில் நல்ல நாடகம் பார்க்கலாம் பார்த்துக்க. யாரு தாம்பி தின்னது? வேற யாரு? அந்த வசந்தி வீட்டு பக்கத்தில் டெய்லி மேயும் விளக்கு. அந்த வசந்தி ஆள் இல்லாத நேரத்தில் பார்த்து நல்லா பிடிச்சி ஆக்கி தின்னுட்டா. தின்னதுன்னு சொல்லலை, ஒன்றும் பண்ணலை. நேற்று அவன் மவ அங்கே சியானா இருக்கல்ல, அவள் விளையாட வந்தா பார்த்துக்க. என்ன ஏதுன்னு கேட்டம்மா, என்னடி இவ்வளோ லேட்டாக போகிறேன்னு கேட்டதுக்கு அம்மா கோழி அடித்து குழம்பு வச்சு தான் சொல்லி விட்டுட்டா. நல்லா அந்த அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சா. அதுலேருந்து இந்த ஆட்டம் தான். இப்போ நேராக அவள் வீட்டுக்கு தான் போவாவோன்னு நினைக்கேன். இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் அநேகமாக நல்ல மயிறு பிடி சண்டை இருக்குது. இன்னைக்கு நல்ல தெருவில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பார்த்துக்க. நான் வேற பாலை அடுப்பில் போட்டுட்டு வந்தேன், அதை போய் நிப்பாட்டி வச்சுட்டு வந்துடுறேன். நீ போய்கிட்டே இரு, வந்துடுறேன். என்ன ஏ பாத்திமா, நெசமாவே அந்த வசந்தி தான் பிடிச்சி தின்னாலோ? நல்லா தெரிஞ்சு போச்சா. அந்த வசந்தி என்ன வறுத்து வருவா தெரியுமா? நல்லா அன்னைக்கு சிக்கனா சிவகாமி சும்மாவே ஆடுவா. பயங்கரமான ஆளு. இவளும் வாயி அவளும் வாயி. இன்னைக்கு நல்லா இருக்கு நிகழ்ச்சி. நான் கூட இன்னைக்கு டிவி கரண்ட் வேற இன்னைக்கு ஃபுல்லாக சடவுன்னு போட்டுட்டாவ. இன்னைக்கு எப்படா பொழுது போக போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த நிகழ்ச்சி பார்த்து இன்னைக்கு பொழுத ஓட்ட வேண்டியதான். நான் போகிறேன். சீக்கிரம் என் முக சோறு திங்காம கிடப்பா பார்த்துக்க. அவளுக்கு ரெண்டு சோத்தை போட்டு கொடுத்தானா அந்த பிள்ளை விளையாட போயிடும். நாங்கள் வந்து இருந்து நல்லா பார்க்கலாம். நீனும் சீக்கிரம் வந்துரு என்ன? ஆ சரிக்கு, நான் போயிட்டு ஓடுறேன். என்ன ஏதுன்னு முதல்ல இருந்து பார்த்தா தான் தெரியும். இடையில போனோம்னா ஒன்றும் புரியாது பார்த்துக்கோங்க.
வர வர கொஞ்சம் உடம்பு பூசினாப்புல போயிட்டு நல்லா அழகா இருப்பேன். கொஞ்சம் வெயிட்டு போட்ட மாதிரி தெரியுது. நான் டயட்டை மெயின்டைன் பண்ணி உடம்பு குறைக்கணும். நல்லா ஸ்லிம்மாக இருந்தால் தான் நல்லா அழகா இருப்பேன் பார்த்துக்கு. இந்த நாலு முடி தான் நம்மளுக்கு நல்ல அழகு. அதுவும் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்கு. பியூட்டி பார்லரில் போய் வெட்டணும். வெட்டினா தான் நல்லா அழகா இருக்கும். நான் மாந்தோப்பில் நின்று இருந்தேன், அவர் மாம்பழம் வேண்டும் என்றார். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றார். நம்மளை அடிச்சுக்க யாரும் கிடையாது. தெருவுல நாம தான் நல்ல கலர் பார்த்துக்க. கண்ணமெல்லாம் என்ன ஆப்பிள் மாதிரி இருக்கு. ஆ ஐயோ என்ன அழகு! கண்ணாடியே பொறாமப்படுற அளவுக்கு வசந்தி மட்டும்தான் அழகு. ஐயோ ஒரே வெக்க வெக்கமா வருது. என்ன பண்றது, நம்ம இருக்க அழகுக்கு எங்கேயோ வாக்கப்பட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கலாம். இந்த சோடா டிப்பி முக்கனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா இப்படிதான். அவனுக்கு என்னோட அருமை என்னைக்கு தெரிய போகுதுன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் மூஞ்ச உருன்னு மூஞ்சலி மாரி வச்சுட்டு ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பான். என்னைக்காவது என் அழகை ரசிச்சிருக்கானா? எதையாவது சொல்லியானா? ஒரு அழகா இருக்குன்னு ஒரு வார்த்தை ஆஹ சொல்லவே மாட்டான். மூஞ்சலி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு உருன்னு என்ன திட்டிகிட்டே இருக்காதான் அவனுக்கு வேலை. யார் சொன்ன என்ன சொல்லாட்டி என்ன, அவனுக்கு என்ன தெரிய போகுது? என்னோட அழகை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? வசந்தி நீ மட்டும் தாண்டி அழகு. உலக அழகி போட்டிக்கு நீ போயிருந்தேன்னு வச்சுக்கே, உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை. அவன் நம்பர் ஒன்ல வந்திருப்ப பார்த்துக்க. என்ன பண்ணுறது, இங்கே வந்து குப்பை கட்ட வேண்டியதாக இருக்குது. <laughs> நல்லா அழகா இருக்கு. ஒரு பிள்ளை பார்த்தாலும் நல்லா அழகா இருக்கு. இன்னும் இன்னும் இளமை இல்லை, என்ன அழகா இருந்திருப்பேன் தெரியுமா? ஒரு வயசுலலாம் நான் என்ன அழகு. என்ன இப்போதான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியல. பார்த்துக்கோ. வசந்தி வசந்தி எட்டி வெளியில வா. யார் கூப்பிட்டுட்டு கிடக்காது? அதானே கொஞ்ச நேரம் ஏன் அழகா வர்ணிக்கல முடியாது. சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி யாரோ வந்துட்டாவ. எந்த நேரம் பார்த்தாலும் இந்த மூஞ்சலி மூஞ்ச வந்துருவான். இன்னைக்கு வேற யாரோ வந்திருக்காவ. யாருன்னு போய் பார்ப்போம்.